குருவே துணை. நம் வாடிக்கையாளர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா பத்தாம் அதிபதியை பற்றி பார்க்க போகிறோம். பத்தாம் இடம், பத்தாம் அதிபதி இவங்கெல்லாம் எங்கே இருந்தால் என்ன பலன், எப்படி இருந்தால் நல்ல பலன் அப்படிங்கிறத பற்றி நம்ம பார்க்க போகிறோம். ஒவ்வொரு லக்னங்களுக்கும் பத்தாம் அதிபதி யார் அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு பார்ப்போம். மேச லக்னத்துக்கு பத்தாம் அதிபதி யார் அப்படின்னா சனி பகவான். சனி பகவான் தான் பத்தாம் அதிபதி. ரிஷப லக்னத்துக்கு பத்தாம் அதிபதி யாருன்னா ரிஷப லக்னத்துக்கும் சனி பகவானே. அதே மிதுன லக்னத்துக்கு பத்தாம் அதிபதி யாருன்னா குரு பகவான். கடக லக்னத்துக்கு பத்தாம் அதிபதி யாருன்னா செவ்வாய். சிம்ம லக்னத்துக்கு பத்தாம் அதிபதி யாருன்னா சுக்கிரன். கன்னியா லக்னத்துக்கு பத்தாம் அதிபதி யாருன்னா புதன். அதே துலா லக்னத்துக்கு பத்தாம் அதிபதி சந்திரன். விருச்சிக லக்னத்துக்கு பத்தாம் அதிபதி சூரியன். தனுசு லக்னத்துக்கு பத்தாம் அதிபதி புதன். மகர லக்னத்துக்கு பத்தாம் அதிபதி சுக்கிரன். கும்ப லக்னத்துக்கு பத்தாம் அதிபதி செவ்வாய். மீன லக்னத்துக்கு பத்தாம் அதிபதி குரு. இப்படி ஒவ்வொரு லக்னங்களுக்கும் பத்தாம் அதிபதியை நாம் இப்போ பார்த்துட்டோம். அந்த பத்தாம் அதிபதி எங்கே இருந்தால் என்ன பலன், எப்படி இருந்தால் பலன் அப்படிங்கிறத பற்றி இப்போ நம்ம பார்க்க போகிறோம். இந்த பத்தாம் அதிபதி லக்னத்திலே இருந்தால் நல்ல யோக பாக்கியம், நல்ல சொந்த தொழில் செஞ்சு முன்னேறக்கூடிய அளவுக்கு வாழ்க்கை அமைப்பு இருக்கும். ஏன்னா லக்னம் அப்படிங்கிறது வந்து ஒரு திரிகோணத்தில் ஃபஸ்ட்டு இடமாகவும் கேந்திரத்தில் ஃபஸ்ட்டு முதல் இடமாகவும் வருது. அப்போ அந்த லக்னத்தில் அந்த பத்தாம் அதிபதி இருந்தால் நம்ம சுய தொழில், சொந்த தொழில் செஞ்சு நல்லா முன்னேறக்கூடிய அளவுக்கு வசதி வாய்ப்புகள் வந்துடும். அதே பத்தாம் அதிபதி வந்து ரெண்டாம் இடத்துல இருந்தால், ரெண்டாம் இடம் அப்படிங்கிறது வந்து தனஸ்தானம். தனஸ்தானத்தில் இந்த பத்தாம் அதிபதி இருந்தால் நம்மளுக்கு வந்து அரசாங்க உதவி, அரசாங்க வேலையும் கிடைக்கும். ஏன்னா பத்தாம் இடத்தினுடைய தொடர்பு ரெண்டாம் இடத்துக்கு கொடுத்ததுன்னா அரசாங்க வேலையும் கிடைக்கும். சொந்த அதில் சைடில் சைடு business பண்ணி சொந்த தொழில் பண்ணியும் முன்னேறக்கூடிய அளவுக்கு அந்த ரெண்டாம் இடத்துல பத்தாம் அதிபதி இருந்ததுன்னா கொடுக்கும். அதே பத்தாம் அதிபதி வந்து மூன்றாம் இடத்துல இருந்தால் மூன்றாம் இடம் அப்படிங்கிறது வந்து புகழ், கீர்த்தி, சகோதரஸ்தானம் இதெல்லாம் வந்து மூன்றாம் இடத்தை தான் குறிக்கும். அந்த மூன்றாம் இடத்துல இந்த பத்தாம் அதிபதி இருந்தால் மூன்றாம் இடத்துக்கு இந்த பத்தாம் அதிபதி எப்படி வராரு அப்படின்னா ஆறாம் இடமா வந்துடுறாரு. அப்போ வந்து அரசாங்க உத்தியோகம் கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு கிடைக்கும். பத்தாம் இடத்துக்கு இந்த மூன்றாம் இடம் வந்து ஆறாம் இடமா வருது. அதில் அரசாங்க உத்தியோ உத்தியோகத்துக்கு உண்டான பலன் தான் வந்து மூன்றாம் இடத்துல பத்தாம் அதிபதி இருந்தால் கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு வரும். அதே நேரத்தில் மூன்றாம் இடம் அந்த தொழில்னால, அதாவது அரசு தொழிலாக இருந்தாலும் சொந்த தொழிலாக இருந்தாலும் தொழில்னால புகழ், கீர்த்தி இதெல்லாம் வந்து அடையக்கூடிய அளவுக்கு அந்த அமைப்பை வந்து கொடுக்கும். அதே பத்தாம் அதிபதி நாலாம் இடத்துல இருந்தால் அந்த நாலாம் இடத்துல இருந்து அந்த பத்தாம் இடத்தையே அந்த பத்தாம் அதிபதி பார்க்குறாரு. ஏன்னா நாலாம் இடம் வந்து பத்தாம் இடத்தோட தொடர்பு கொள்ளும். அப்படி பார்க்கும்போது உங்களுக்கு வந்து அந்த பாக்கியம் வந்து சிறந்த சொந்த தொழில் செஞ்சு அதில் புகழ்மிக்கவராக வருவார். பெரிய லெவலில் வந்து வாழக்கூடிய அளவுக்கு வந்துடுவார். அதே நான் நாலாதிபதி என்ன, அது நாலா தாய் ஸ்தானம், தாயும் நல்லா இருக்கும். அந்த நாலாம் இடத்துக்குரிய கிரகம் நி நிலப்பலன், அழியாத சொத்துக்கள், வண்டி வாகனம், இது எல்லாமே நாலாம் இடம். அந்த நாலாம் இடத்துல இந்த பத்தாம் அதிபதி போய் இருந்தால் தொழில் செஞ்சு அந்த தொழில் செய்யறதுக்கு வண்டி வாகனம் வாங்கி விற்கிறதோ, வாங்கி நிறையா வண்டி வாகனத்தை வாங்கி வைக்கிறதோ, வீட்டில் வ வச்சு அதில் லாபம் சம்பாதிக்கிறதோ, அல்லது நிலப்பலன் வாங்கி அதில் லாபம் சம்பாதிக்கிறதோ, ரியல் எஸ்டேட் பண்ணுறது, இது எல்லாமே வந்து நாலாம் இடத்துல இந்த பத்தாம் அதிபதி இருந்தால் இந்த மாதிரி தொழில்கள் வந்து அதிக பிரம்மாண்டமாக செஞ்சு அவங்க வந்து பெரிய லெவலுக்கு வந்துடுவாங்க. பத்தாம் அதிபதி அதே ஐந்தாம் இடத்துல இருந்தால் அது இன்னும் யோக பலன் தான். ஏன்னா ஐந்தாம் இடங்கிறது ஒரு திரிகோண இடம், இந்த பத்தாம் இடமும் வந்து கேந்திர இடம். பத் ஒரு கேந்திராதிபதி இன்னொரு திரிகோணத்தில் உட்காரதும், திரிகோணாதிபதி கேந்திரத்தில் உட்கார்றது பெருத்த பலனை கொடுக்கும். அதுவும் வந்து சொந்த தொழில் செஞ்சு பலன் பலன் பெருசாக பெரிய லெவலில் பண்ணுறதுக்கு வாய்ப்பு வரும். அதே பூ அஞ்சாம் இடத்துல இருக்கிறது என்ன பெனிஃபிட் அப்படின்னா, அந்த பூர்வீகம், பூர்வ புண்ணியம், புத்திஸ்தானம், புத்திரஸ்தானம், இந்த மாதிரி எல்லாம் வருதா. அதனால் பூர்வ புண்ணியத்தினுடைய, அதாவது பாட்டம்பாட்டி செஞ்ச தொழிலோ அப்பா செஞ்ச தொழிலோ, இந்த அஞ்சாம் இடத்துல இருக்கிற பத்தாம் அதிபதி அஞ்சாம் இடத்துல இருந்தால் அந்த தொழில் வந்து அவங்களுக்கு வந்து நிரந்தரமாக நிலச்சி நிற்கும். அந்த தொழிலை பண்ணுவாங்க, பாட்டம்பாட்டி செஞ்ச தொழிலை பண்ணுவாங்க, அப்பா அம்மா செஞ்ச தொழிலையும் பண்ணுவாங்க. ஏன்னா அஞ்சாம் இடங்கிறதான இந்த பூர்வீகம், புத்தி, புத்திரர் இந்த மாதிரி எல்லாம் வருது இல்லையா. அதனால் பத்தாம் அதிபதி அஞ்சாம் இடத்துல இருந்தால் அந்த மாதிரி தொழில் செய்வாங்க. அதே பத்தாம் அதிபதி ஆறாம் இடத்துல இருந்தால் அரசு வேலை கிடைக்கும். அரசு வேலை வந்து ஆறாம் இடங்கிறது வந்து இந்த பத்தாம் இடத்துக்கு ஒன்பதாம் இடமா வருது. அதனால் ஒன்பதாம் இடம் பாகிஸ்தானமாக வந்துடுது, அந்த தொழில் ஸ்தானத்துக்கு பாகிஸ்தானமாக வந்துடுது. அப்போ அந்த பத்தாம் அதிபதி ஆறாம் இடத்துல இருந்தால் அரசாங்க உத்தியோகம் அவங்களுக்கு கேரண்டியாக கிடைக்கும். அதே நேரத்தில் சிம்மா சூரியனையும் குரு பார்வை பார்த்ததுன்னா உறுதியாக கேரண்டியாக அரசு வேலை கிடைக்கும். சொந்த தொழிலை விட அரசு வேலை தான் இவங்களுக்கு ரொம்ப பெனிஃபிட்டாக இருக்கும் இந்த ஆறாம் இடத்துல உள்ள பத்தாம் அதிபதி. ஏழாம் இடத்துல பத்தாம் அதிபதி இருந்ததுன்னா அந்த பத்தாம் அதிபதி வந்து ஏழாம் இடத்துல இருக்கும்போது மனைவி வந்து ஏதாவது தொழில் செய்கிற வேலைக்கு போய் சம்பாதி சம்பாதிக்கும் பண்ணக்கூடிய அளவுக்கு மனைவியோ கணவரோ நல்ல பெரிய லெவலில் வருவாங்க. ஏன்னா ஏழாம் இடங்கிறது கலஸ்தரஸ்தானம். ஒரு ஆணுக்கு வந்து மனைவியும் ஒரு பெண்ணுக்கு வந்து கணவரையும் கொடுக்கும். அப்படி இருக்கும்போது அந்த அதில் போய் பத்தாம் அதிபதி இருந்ததுன்னா தொழில் மனைவியும் கணவரோ தொழில் செஞ்சு பெரிய லெவலில் ஆகக்கூடிய அளவுக்கு வருவாங்க. அந்த மாதிரி க ஆணுக்கு பெண்ணாகவும் பெண்ணுக்கு ஆணாகவும் வரும் வரும்போது மனைவி கணவர் வரும்போது அந்த மாதிரி பாக்கியத்தெல்லாம் கொடுக்கும். அதே பத்தாம் அதிபதி எட்டாம் இடத்துல இருந்தால், இது எட்டாம் இடங்கிறது ஆறு எட்டு பன்னெண்டு மறைவு ஸ்தானம்னு சொல்கிறது. ஆனால் அந்த எட்டாம் இடத்துல பத்தாம் அதிபதி இருந்தால் இந்த பத்தாம் இடத்துக்கு அந்த எட்டாம் இடம் பதினொன்றாம் இடமா வருது. அப்போ அந்த லாபஸ்தானமாக வந்துடும். அந்த ப தொழில் செஞ்சு லாபம் அதிகமான லாபப்படியான வருமானத்தை கொடுக்கக்கூடிய இடத்துல தான் எட்டாம் இடம் வந்துடும். ஏன்னா எட்டாம் இடங்கிறது வந்து மாங்கலி ஸ்தானம், ஆயுள் ஸ்தானங்கிறது ஆயிலையும் கூட்டும், அதே நேரத்தில் தொழிலையும் பெரிய லெவலில் பெரு பெருகி இன்றைக்கி சின்ன தொழிலை ஆரம்பித்து அதே தொழிலை அப்படியே பெரிய லெவலில் கொண்டு போகிற அளவுக்கு இந்த எட்டாம் இடம் கொடுக்கும். அதே ஒன்பதாம் இடத்துல பத்தாம் அதிபதி இருந்தால் அது இது இதை இந்த இத்தனை இடத்துல விட எட்டாம் இடத்து வரைக்கும் பார்த்ததை விட இது பெருத்த யோகத்தை கொடுக்கும். எப்படின்னா ஒன்பதாம் இடம் திரிகோண இடம், பத்தாம் இடம் கேந்திர இடம். இந்த பத்தாம் அதிபதி ஒன்பதாம் இடத்துல இருக்கிறது, ஒன்பதாம் அதிபதி பத்தாம் இடத்துல இருக்கிறது, இது வந்து பெருத்த யோகம். ஒரு ஒரு ஜாதகனுக்கு வந்து ஒரு ஜாதகன் வந்து கோடீஸ்வரனாக ஆகணும் அப்படின்னா ஒன்பதாம் அதிபதியும் பத்தாம் அதிபதியும் தொடர்பில் இருக்கணும். ஒன்று பத்தாம் அதிபதி ஒன்பதில் இருக்கணும், ஒன்பதாம் அதிபதி பத்தில் இருக்கணும். இப்படி இருந்தால் அவன் சாதாரணமாக குடும்பத்தில் பிறந்து பெரிய லெவலில் கோடீஸ்வர அளவுக்கு சம்பாதிக்கிற அளவுக்கு அந்த ஜாதகன் வந்து வந்துடுவார் பத்தாம் அதிபதி ஒம்பதில் இருந்தால். அதே பத்தாம் அதிபதி பத்துலேயே ஆட்சி பெற்றிருந்தால் அது ரொம்ப நல்ல யோக பலன்தான். ஏன்னா சொந்தத்துலேயே ஆட்சி பெற்றிருக்கும்போது இவங்க சுயமாக சம்பாதிக்கிறதுக்கு இன்னும் பெனிஃபிட் அதிகமாக இல்லை வரும், வசதி வாய்ப்புகள். அந்த மாதிரி பத்தாம் இடத்துல பத்தாம் அதிபதியே ஆட்சியாக இருக்கிறது ரொம்ப நல்லது அவங்களுக்கு. அதே மாதிரி பத்தாம் அதிபதி பதினொன்றாம் இடத்துல இருந்தால் பதினொன்றாம் இடங்கிறது வந்து லாபஸ்தானம், லக்னத்துக்கு லாபஸ்தானம். அதே பத்தாம் இடத்துக்கு அது ரெண்டாம் இடமா வருது. அப்போ அந்த பத்தாம் இடத்துக்கு ரெண்டாம் இடமா வரும்போது அந்த பத்தாம் அதிபதி அந்த பதினொன்றாம் இடத்துல இருக்கிறது சம் கோடி கணக்குன்னா எத்தனை ஆயிரம் கோடி கணக்கில் சம்பாதிக்கிற அளவுக்கு அந்த சொந்த தொழில் வந்து அவங்களுக்கு அமையும். ஏன்னா பத்தாம் அதிபதி பதினொன்றில் இருந்துச்சுன்னா அந்த மாதிரி அமைப்பை கொடுத்து அவங்களுக்கு வந்து வாழ்க்கையை வந்து முன்னேறக்கூடிய அளவுக்கு கொண்டு வந்துடும். அதே பத்தாம் அதிபதி பன்னெண்டாம் இடத்துல இருந்துச்சுன்னா ஏதோ செலவு செய்ய ஒரு மனிதனுக்கு தேவையான அளவுக்கு வருமானம் வரும். அது இன்றைக்கி செலவு செஞ்சிடறாங்க, நாளைக்கு காசு இல்லைன்னா திருப்பி அதுக்கு தகுந்த வருமானம் வந்துக்கிட்டே இருக்கும். அதாவது சீராக போயிட்டுருக்கும். எதுவும் ஓரளவு ஒரே அடியாக இல்லைங்காதையும் ஒரே அடியாக இருக்குது அப்படின்னு நிறைய இருக்குது அப்படின்னு சொல்ல முடியாத அளவுக்கு ஒரு வாழ்க்கைக்கு தேவையான அளவு, ஒரு மனிதனுக்கு வாழ்க்கைக்கு தேவையான அளவு வருமானத்தை ஈட்டி அதை அப்படியே செலவு செஞ்சுக்கிட்டே அவங்க வாழ்க்கையை வந்து கொண்டாடுற அளவுக்கு இருக்கும். ஏன்னா பத்தாம் அதிபதி பன்னெண்டாம் இடத்துல இருந்தா. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாழ்த்துக்கள்.